இத்தனை நாளா ஐயா நம்ம கிட்ட என்னத்தான் உருட்டிக்கிட்டு இருந்தாரு?
முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
எழுதி வச்சுக்கோங்க. இப்படியே விட்டுட்டீங்கன்னு வைங்கள, 2040 இந்தியா இந்துக்கள் நாடா இருக்காது, இஸ்லாமிய நாடா மாறி போயிடும். இந்துக்கள்லாம் எனக்கு எசமாப்பா, இஸ்லாமியர்களாம் நமக்கு யமந்தான்ப்பா அப்படின்னு ஒளிச்சு மறைச்சு வச்செல்லாம் பேசல, கட்டைய நல்லா விரிச்சு வச்சே பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? முசல்மானும் எனக்கு எசன்மான் தான் அவர் சொல்றாருயா, நான் சொல்லல. அதான் இத்தனை நாளா ஊடுருவிட்டாங்க ஊடுருவிட்டாங்கன்னு சொல்லி ஊழையிட்டுக்கிட்டு இருந்தார்ல, ஆனா இன்னைக்கு அதை அப்படியே மாத்தி ஊடுருவிட்டாங்க. ஆமா, என்னோட உசுரோட உசுரா ஊடுருவிட்டாங்க, அவங்களை என்னால பிரிக்கவே முடியாது, நான் சொன்னதையெல்லாம் உண்மைன்னு நீங்க நம்பிட்டீங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
கேவலம் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு சில்லறத்தனங்கள் பண்ண வேண்டியதா இருக்கு, பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோபி. இந்த தூக்கு தண்டனை கைதியெல்லாம் தூக்குல போடுற அன்னைக்கு தூக்கு மேடையில ஏறி தூக்கு கயிறை பாக்குறப்ப கண்ணுல தெரியுமாமே ஒரு மரண பயம். அந்த பயம் இப்ப ஐயா கண்ணுல தெரியுதுன்றாங்க. ஐயாவோட கேம் பிளேயே ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மைனாரிட்டியை வச்சு மெஜாரிட்டியை பிடிச்சி மஜாவா இருந்துடலாம். ஏன்னா ஐயா அப்படியே இருந்து பழகிட்டாரு. அவரை சொல்லியும் தப்பு இல்லப்பா. ஏன்னா அவர் ஆட்சியை பிடிச்சதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்கா நம்பினாரு. ரெண்டாவது முறை நம்ம மேல ஏறி வந்ததுக்கு காரணமும் அதுதான். அப்ப மூணாவது முறையே நம்மளை என்ன இவங்க கைவிட்டுறவா போறாங்க, அதே ஃபார்முலால மூவ் பண்ணுவோம்னு நினைச்சுதான் மூவ் பண்ணாரு. அதான் இந்த மதத்தை வச்சு நம்ம மேல மறுபடியும் வந்துடலாம், ஆனா அந்த மதத்தால நம்மளோட ஆட்சி கவுந்து போச்சு அப்படின்னு ஐயா நினைச்சிருக்காங்க. மதத்தால இல்லைங்க, மடத்தனத்தால கவுந்து போச்சு. எதையோ மாத்தி நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னு தப்பா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. எதையும் நீங்க மாத்தல, ஏமாத்தி தான் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா இது ஆட்சிக்கு வர்றப்ப நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் என்னென்ன, அதான் இப்ப நம்ம சொல்றோம், இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க, இதெல்லாம் நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு அன்னைக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு நீங்க சொன்னதை ரொம்ப பிளைண்டா அப்படியே நம்பிட்டாங்க.
இதுவரைக்கும் அதாவது நாட்டு மக்களை ஒரு தலைவர் என்ன பண்ணணும்? முதல்ல அவருக்கு அதுவே கன்ஃபியூஸா இருக்கு. நம்ம எதுக்கு இந்தியாவுக்கு தலைவரா இல்ல RSSக்கு தலைவரா? இந்தியாவில இருக்க எல்லா மக்களுக்கும் தலைவரா இல்ல இந்த பக்கம் இருக்கிற மக்கள் பயலுக்கு மட்டும் நம்ம தலைவரா? யாரு தலைவர்? எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல. இந்தியாவில இருக்கவங்க அத்தனை பேர் இந்துக்கள் தானே. அந்த இந்துக்கள் நினைச்சா உங்களால வந்து ஏன் உங்களை தூக்கி வச்சு மறுபடியும் கொண்டு போய் உட்கார வைக்க முடியாது? ஏன்னா இவங்க அதிகபட்சம் போனா 20% தானே சார். இந்த 20% வந்து காங்கிரஸ் எடுத்துக்கிட்டே போயிட்டுமே ஒரு பேச்சுக்கு. ஏன் மீது 80% பயமுறுத்துறியன்றோம்? ஏன் இந்த 80% பயமுறுத்து? எதுக்கு உளர்றோம்? ஏன் இந்த பதட்டம் எதுக்கு? அது எதுவுமே நடக்காத ஒரு விஷயத்த நடக்க போறதா நினைச்சு கற்பனை பண்ணி கதையா அள்ளி விடுறீங்களே, அந்த பதட்டம் தான் ஏன்னு எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. நீங்க நினைச்சிருந்தா நாட்டுல நாங்க எவ்வளவோ நல்லது பண்ணிருக்கோமே, இந்துக்கள் அத்தனை பேரும் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்ல. முடியாது. ஏன்னா இங்க எந்த அளவுக்கு பெரும்பான்மையா இந்து மக்கள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு பெரும்பான்மையா அந்த மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. அந்த மக்கள் அவங்க 10 வருஷமா என்ன பாடுபட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? இன்னமும் சில பேர் இருக்காங்க, எங்களை நல்ல கழுத்து வரைக்கும் புதைச்சு வச்சு எங்களை கட்டி இது பண்ணியிருந்தாலும் கூட என்ன கொடுமைப்படுத்தாலும் சோத்துக்கு வழி இல்லைனாலும் நாங்க அவருக்கு தான் போடுவோம். அது அவன் இஷ்டம், அதையெல்லாம் நம்மளால திருத்த முடியாது. ஆனா சில பேருக்கு அறிவு வந்து கேட்கிறாங்கல்ல, என்னத்த பண்ணீங்க 10 வருஷமா, நாங்க எதுக்குங்க உங்களுக்கு போடணும்? எது இப்ப என்னத்த நீங்க செஞ்சு இது பண்ணிட்டீங்க, எங்களை எல்லாம் மேல தூக்கி வச்சுட்டீங்க சொல்லி மறுபடியும் உங்களை தூக்கி மேல தூக்கி வைக்கிறது எங்க கிட்ட வந்து ஓட்டு கேட்க நிக்கிறீங்க. கேட்பா இல்ல, நாட்டு மக்களை ஒரே தரமான மக்களை எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். ஒரே மாதிரி பார்க்கணுமா? பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கிறப்ப அவங்களுக்குள்ள வில்லன்களா விரோதிச்சு வில்லன்களாகவும் விரோதியாகவும் பார்த்துட்டு இப்ப இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, எல்லாரும் நாமெல்லாம் ஒரு தாய் மக்கள், இவங்கெல்லாம் வந்து வேற வேற கிடையாதுன்னு மறுபடியும் அதே உருட்டை உருட்டின ஒண்ணும் இல்லை. அதாவது இந்த பக்கம் இருக்கிறவங்களையும் இவர் இப்ப சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும், அதே நேரத்தில் இந்த பக்கம் இருக்கிறவங்களையும் நான் உங்களுக்கு வந்து ஆப்போசிட் ஆளும் கிடையாதுன்னு அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். RSSல விட்டுட்டாங்க போல, இது தேராது, இதோட டைம் லைன் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல இதை வந்து காட்டுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, யாருக்கும் எந்த விதமான ஒரு எமோஷன் வரமாட்டேங்குது, பழகி போச்சு, ஃப்ரெஷ்ஷா ஒன்னை இறக்கலாம் நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதே நேரத்தில் நம்ம இப்படி பேசுறதுனாலதான், அதாவது இந்த முழுக்க முழுக்க கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா முழு அதாவது ஒரு மதவாதியாவே மாறிட்டாப்ல ஐயா, அப்படித்தான் சொல்லணும். அதை அவர் பேசுறத பார்த்தா அப்படித்தானே இருக்குது. இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி ஏன் இந்துக்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லையா? வழக்கமா ஒண்ணு சொல்லுவோமே, அதையாவது சொல்ல வேண்டியதானே. பாரத்தை மாத்துவோம் நாங்க, இந்துக்கள் நாடா மாத்துவோம் நாங்க, அதை இந்துஸ்தானா மாத்துவோம் நாங்க. இன்னும் சில பேர் ஒரு படி மேல போய் மாநிலங்களுக்கு இஸ்லாமத்துல இருக்கிற பேரையெல்லாம், அந்த ஊர்களுக்கு இருக்கிற பேரையெல்லாம் நாங்க இந்துக்கள் பேரை மாத்தோம். ஒரு உருப்படியான ஐடியாவாவது ஒருத்தனாவது சொல்றீங்களா?
மக்களுக்கு அடிப்படை தேவை உள்ள மக்கள், மக்களோட தேவை என்னன்னு தெரியாத ஒரு கட்சியாவா பாஜக இருக்குது. காங்கிரஸ் இந்த இடத்துல தான் சார் கெட்டியா புடிச்சுக்கிட்டு நிக்குது. எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல அடிங்க. சம்மந்தமே இல்லாம அவன் இறங்கி போயிட்டு ஆட்டோவை குத்திக்கிட்டு இருப்பாங்க இல்ல, அந்த மாதிரி போட்டு எல்லாரும் இறங்கிட்டாங்க. உங்களுக்கு கூட இப்ப யாருமே கிடையாது. அதை நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்ல. எந்த அடிப்படையில உங்களை நம்ப சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. இப்ப மூணாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு நாலாம் கட்ட தேர்தல்ல மொத்தமா முடிஞ்சுட்டாங்க. இப்ப அங்க இந்த பக்கம் அமித்ஷா ஐயா வேணா சொல்லிட்டு இருக்கலாம், 350, அதான் ஒரு 350 தொகுதி தேர்தல் முடிஞ்சு நாங்க கண்டிப்பா 270 ஜெயிப்போம், இனிமே எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, எங்க முடிஞ்சா தோட தேர்தலை நிப்பாட்டிட்டு எண்ணி பாக்குறதுங்க பார்ப்போம். அந்த 350 தொகுதியில 130 தொகுதி தமிழ்நாடு இங்க சவுத்துல இருக்கு, 130 தொகுதி சவுத்துல இருக்கு, எண்ணிதான் பாருங்களே. 270 தொகுதியாம்ல எழுதி என்ன நீங்க ஆல்ரெடி என்ன செட் பண்ணி ஹிட் பண்ணி வச்சுட்டீங்களா? இல்லைன்னா இப்படி எங்கேயும் பேச முடியாது. ஐயா அமித்ஷாவுக்கு தைரியம் இருந்தா இத்தோட தேர்தலை நிப்பாட்டிட்டு பேலன்ஸ் ஐயா எண்ணிக்கிட்டு, அதான் 270 வந்துருச்சு இல்ல, அப்புறம் இதுக்கு மேல எதுக்கு எண்ணிக்கிட்டு முடிச்சா பாருங்க. சும்மா உட்கார்ந்து அவரே இன்னும் நிறைய பேசிட்டு இருக்காப்புல, சில நேரங்களை மனசு நொந்து வந்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு வைங்க, அது வேற. ஆனா ஐயா மோடிய இதுக்கப்புறமும் ஒரு நாட்டுக்கான தலைவர், எல்லாருக்குமான ஒரு தலைவர். எவ்வளவு வெறுப்பு இஸ்லாமியர்கள் மேல. இப்ப அத்தனை வெறுப்பையும் கக்கிட்டு இப்ப நான் உட்காந்து பைப்பை எடுத்து தண்ணி எடுத்து தொடச்சு விட்டு சந்தனத்தை தடவுனா சரியா போயிருமா எல்லாரும்? ஐயோ அப்படிலாம் இல்லை, நம்பாதீங்க, எனக்கும் இஸ்லாமத்துல நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் சார் அந்த குழந்தைகளை பத்தி பேசுறீங்க? அதிகமா குழந்தை பத்து எடுத்த எந்த அளவுக்கு எங்க பிரதமர் இறங்கியிருக்காருன்னு பாருங்க. அதிகமா குழந்தை பத்தவங்களை பத்தி பேசினார். யார் பாப்போம்னா இந்த ஏழைகள்லாம் அதிகமா குழந்தை பத்துக்கிட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்து இருக்கிறவங்கள்ட்ட இருந்து பிடிங்கி இல்லாதவங்களை கொடுப்பாங்க. அப்ப இவங்களுக்கு எதுவுமே கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இது ஆக்சுவலி வந்து அப்ரூவரான டைம். எதுவுமே கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏழைகளுக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. இவன்ட்டேருந்து வாங்கி தானே அவனை கொடுத்திய. அப்ப அவன் உங்களுக்கு மட்டும் சம்பாதிச்சு அவனை ஒரு அடிமையாவே கடைசி வரைக்கும் வச்சிருக்கணும், கீழே இருக்கவனை இல்ல மேல எதுவும் அவன் வளர்ந்து வந்துடக்கூடாது. அதுதான் உங்க பிரச்சனை, அதுதான் உங்களோட கொள்கையா இருந்திருக்கிறதுனால கேட்க தோணும்ல. உண்மையிலே எங்க பிரதமர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னா, எங்களை ஆள்றவர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தர் கீழே அதானியா இருந்தாலும் சரி, அம்பானியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதே நேரத்துல இந்த பக்கம் கீழே ஒருத்தன் அடியில இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் இவனும் ஜனநாயகத்துல காசு பணத்துல வேணா மேலே கீழேயும் இருக்கலாம், செய்யற தொழில வேணா மேலே கீழே இருக்கலாம். அவனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் சலுகைகள் எல்லாருக்கும் ஒரு சேர ஒட்டுமொத்தமா ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். அப்படி இருக்கிற ஒரு பிரதமர் தான் தேவை.
ஆனா கீழே இருக்கிறவங்கள சாதியாகவும் மதமாகவும் இனமாகவும் மொழியாகவும் அவங்கள பிரிச்சு அடிச்சுக்கிறாங்க சார். ஏன் இவ்வளவு பெரிய கலவரம் அப்படின்றது புரியவே மாட்டேங்குது. ஏன் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி வந்து ஆள் ஆளுக்கு வந்து தப்பு தப்பா பேசிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. மாட்டு கறியை தூக்கிட்டு போனாக்கா அடிச்சு சாவடிச்சாங்க இல்ல, மாட்டை கூட்டிட்டு போனாக்கா. இப்ப அதே மாட்டு கறியை வச்சுதானே லெத்தர்ல போடுறோம், ஷூல போடுறோம், பெல்ட்ல போடுறோம், எல்லாம் பண்றோம், எல்லா பேட்டையும் இழுத்து மூடுங்க பார்ப்போம். கேட்டா அது வேற இது வேற. என்ன மாடு தற்கொலை பண்ணி செத்து போயிருச்சா, அதுக்கப்புறம் தான் எடுக்கிறீங்களா? புரியல இல்ல. அதுக்கு ஒரு நியாயம், எதுக்கு இப்படி எல்லாத்தையும் பேசுறா இருந்தா பேசிக்கிட்டே போகலாம் சார். இப்ப ஐயா மறுபடியும் அந்த பக்கம், அதை இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து, என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு ஸ்டேஜ்ல இப்ப ஐயா இருக்கிறார். ஒரு பயங்கரமான, அதாவது தோத்துட்டா செத்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபீல்ட்ல தான் கிட்ட. இல்லாட்டி இப்படி ஒரு பேச்சுக்கள் வரவே வராது. ஆனா அதுக்கான விஷயங்களை எல்லாரும் எடுத்து சொல்லிட்டாங்க. நார்த்ல நடக்குமா, அதாவது இந்த மாற்றம் எப்பயுமே சவுத்துல இது வரைக்கும் வந்து சாதிச்சதா வரலாறே கிடையாது. ஆனா நார்த்ல மேபி இந்த முறை அந்த மோடி அலை மாறி மேபி மாறி வரலாம். அந்த அலை தலைகீழா புரட்டி போடலாம். ஏன்னா இப்ப இவங்க பேசுற பேச்செல்லாம் அப்படித்தான் இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் இவங்களும் இதையே கேட்டு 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 புளிச்சு போயிருப்பாங்க. கொஞ்ச நாள் எதையாச்சும் பிரயோஜனப்படுற மாதிரி வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா வாழ்றதை பத்தி ஒருத்தனும் பேச மாட்டேங்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு சாகுறது அதுக்குத்தான் வழி பண்ணிட்டு இருக்காங்க. தெரியல என்ன நடக்க போகுதுன்றது. ஜூன் 4க்கு அப்புறம் ஐயா பேசுனதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா ஏத்துக்கலையா, ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படின்றதெல்லாம் ஜூன் 4க்கு அப்புறம் தான் தெரியும். பார்ப்போம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.